இது ஒரு புதுவிதமான ஹோம்னு வைங்களேன். ஒரு பட்ஜெட்டில் கட்டின ஒரு ஹோம். சட்னியில் உப்பு இல்லைன்னா சட்னி வச்சவங்க வந்து அதை வந்து தொட்டு நக்கி பார்த்துருக்கணும். ஹே காய்ஸ், வணக்கம் அண்ட் welcome back. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் வந்து கேட்டிருந்தீங்க நிறைய பேர். இன்றைக்கி எடுத்து போடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட்டு கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தியானனால என்னால் வந்து போட முடியல. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி. நாளைக்கு வந்து கோவிலுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, முடிச்சுட்டு ஈவினிங் போட முடிஞ்சால் போடுறோம், இல்லைன்னா சாட்டர்டே கண்டிப்பாக வந்து ஹோம் டூர் போடுறோம். சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. இது ஒரு புதுவிதமான ஹோம்னு வைங்களேன். ஒரு பட்ஜெட்டில் கட்டின ஒரு ஹோம். ஆமாம், இதோட டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கட்டினதுன்னு வைங்களேன். ஆமாம், த்ரீ கீழேருந்து த்ரீ ஃபீட் மட்டும்தான் வால். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே இது வந்து பேனல் தான். ஸோ இதை பற்றி ஹோம் டூரில் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி என்ன ஒர்க்கு போச்சு அப்படின்னா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நைட்டு டின்னர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டின்னர் வந்து நான் சாப்பிட்டேன், தோசையும் தக்காளி சட்னியும்.
தோசை.
ஆ ஆமாம், அந்த ரெண்டுமா நான் வந்து இப்போ மார்க்கெட் போய் சாய்பாபா காலனிக்குள்ளே அவ்வளோ டிராஃபிக்குள்ளே போய் எல்லாமே வாங்கிட்டு வந்து அலைஞ்சு வாழை இலை அப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரிங்களா? இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்னி மட்டும் அரைச்சிருக்கா.
ஏ
அரைச்சிட்டு நான் ரெண்டு மணி நேரமாக போயிட்டு வந்திருக்கேன், நீ சட்னி மட்டும் அரைச்சி வச்சிருக்க.
நீ ரெண்டு மணி நேரம் எங்க வீட்டுக்கே ஏழு மணிக்கு வந்த இப்ப மணி இத்தனை?
ஏழு மணிக்கு அதான் டைம் பார்க்காதனால என்ன வேணாலும் பேசுவ நீ.
ஏ டைம் பாரு.
சட்னி மட்டும் அரைச்சி வச்சுட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ நீ என்ன டைம் பார்க்க வேண்டியதானப்பா?
நான் வந்து
நான் டைம் பார்க்க வேண்டியது.
நான் போ எங்கள் ஏரியாவில் வேறு ஒரு புதுசாக ஒரு பிரியாணி கடை ஓப்பன் பண்ணியிருக்கானுங்க. கூட்டம் ஒரு இரநூறு பேர் நிற்பாங்க க்யூவில். செம கூட்டம். அந்த அளவுக்கு க்ரௌடாகி போயிருச்சுன்னு வைங்களேன். நானே இன்றைக்கி எப்பவுமே ஈவினிங் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா நம்ம அப்புறம் வெளியில் போகிறது இல்லையா, ஒன்றும் நமக்கு தெரியல. ஸோ இப்போ வந்து இன்றைக்கி தான் அந்த பூஜை ஜாமான் பொருள் வாங்கிட்டு வரும்போது தான் பார்த்தேன், செம கூட்டம், அவ்வளோ ஒரு க்ரௌடு. எப்படி இருக்கோ தெரில. ஸோ என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, காட்டு உள்ள காட்டு. ஸோ நாளைக்கு பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. வாழைப்பழம், ஊதுபத்தி, அப்புறம் ஒரு லெமனு, பூவு, மாலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
லெமனு, பூவு, மாலை.
மல்லிகைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா. ஆமாம், கால் கிலோ எட்நூறுரூவா. அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வச்சுருக்காங்க. பூ வரலையாட்டிருக்கு. செம்ம ரேட்டு மல்லிகைப்பூ.
உன் பனிக்கு வந்து மல்லிப்பூ வராது.
ஆமாம், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா செவ்வந்தி பூ வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ முப்பது ரூபாய்க்கு தான் நான் பார்த்தேன். வாங்கிட்டு வர வேண்டாம் வேண்டாம் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கி போய் பார்க்குறேன் அதே கால் கிலோ செவ்வந்தி பூ வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. அப்போ எவ்வளோ பாருங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. நேற்றை விட இன்னைக்கு ஒரே நாள் தான்.
அப்போ என்ன வா- மாதிரியான ரேட்டு போயிட்டுருக்கு?
சட்னில உப்பு பத்தலன்னு சொல்ல மாட்டியா?
சட்னியா உரப்பாக இருந்தது, நான் பசியில் சாப்பிட்டேன். அப்புறம் வேற எல்லாம் பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்டில் வச்சு பூஜை ஜாமான் பொருள்லாம் பத்து ரூபா. அதே சாய்பாபா காலனிக்குள்ளே வந்து வாங்கினேன் பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா. என்னன்னு கேட்டால் பிராண்டு வேற இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஃப்ரீயாவாக கொடுக்குறாங்க?
சும்மா கொடுக்க மாட்டாங்க, அது காசு.
காசுக்கு கொடுக்குறானுங்கடா. பை ஒன் கெட் ஒன், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஏய் போகாதீங்க.
ஏய் மேட்டுக்கெல்லாம் நைட்டு போகக்கூடாது, அங்கெல்லாம்
ஏய் அங்க பத்து போலீஸ் இருக்கானுங்க. ஏய்
யாரும் அங்கே போகக்கூடாது. செம்ம கூட்டங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து அவ்வளோதான். இன்னும் டீட்டெயிலாக நிறையா இருக்குது. பட் ஆனால் என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ எனக்கும் வந்து ஆசை தான் அந்த கிளிப்பெல்லாம் எடுத்து போடணும் அப்படின்னு. ஸோ ஃபர்தராக கண்டினியூவாக நெக்ஸ்ட்டு நம்ம சேனலை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் கண்டிப்பாக குட் ஒரு என்டர்டெய்னராக ஆகலாம். ஸோ அவ்வளோதான். வேற என்ன?
சட்னில உப்பே இல்ல, சொல்லவே இல்லை.
சட்னியில் உப்பு இல்லைன்னா சட்னி வச்சவங்க வந்து அதை வந்து தொட்டு நக்கி பார்த்துருக்கணும், சரியா?
நானே நல்லா இருந்துச்சு. நீ சாப்பிட்டேல.
டேஸ்ட்டு வந்து ஒரு ம நல்ல ம தரமான மாஸ்டர் அப்படின்னா, ஒரு தரமான மாஸ்டர் அப்படின்னா அது எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும், சரியா?
நான் தரமான மாஸ்டர். நான் உனக்காண்டி சமைக்கிற மாஸ்டர்.
நீ வீட்டில் ஆமாம் எனக்காண்டி சமைச்சாலும் நான் தொட்டு பார்க்க எப்படி இருந்தாலும் நான் தின்னுக்கிறேன்னு சொல்லி நீ என்ன வேணாலும் செய்கிற, அப்படி தானே?
ஏய் எனக்கே சாப்பிட முடியல.
ஆ ஏதோ சாப்பிட்டாச்சுங்க. ஆமாம், ஓகே, குட் நைட். எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. Spread love. Thanks for வாட்சிங். Tata, bye bye.
தம்பிக்கு போய் இட்லி வேண்டுவேன்.
இட்லி வாங்கணுமா? தோசையை ஊட்டி விடு. கூட்டம் ரோட்டு மெயின் ரோட்டில் போக முடியலைங்க, செம கூட்டம்.
அஞ்சு ரூபா இட்லி கிடையாது.
அவரா அவர் எங்கே இருக்காரோ தெரியல. அஞ்சு ரூபா இட்லி கடைக்காரர்
பார்த்து ஷாக் ஆகி என்னடா இது.
இவ்வளோ கூட்டம் இருக்காங்க அப்படின்னு. சரி, okay, tata, bye bye, see you.